சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் தொடர்ந்து உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய உணவு வகைகளையும் சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருப்பது ப்ளூபெர்ரி வைத்து செய்யக்கூடிய ஒரு இனிப்பு வகை. இதற்கு தேவையான பொருட்கள்: முதல் நாள் இரவே ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டிய சியா விதைகள் மற்றும் பாதாம் பிசின். முதல் நாள் இரவே அதை ஊற வச்சு எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதோடு கொஞ்சம் தயிர், அப்புறம் கொஞ்சம் மாதுளை பழம், ப்ளூபெர்ரி பழங்கள், இதை எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ருசியான ஒரு இனிப்பு வகை தயாராக இருக்கும். இதுலேயே ஏற்கனவே இனிப்பு இருக்கிறதுனால நம்ம மேற்கொண்டு சர்க்கரை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இன்னும் கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதுக்கு கூட வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்து கொள்ளலாம். இது உடலுக்கு குளிர்ச்சி தருவதோடு மட்டுமல்லாமல் நீர் சத்தை மீண்டும் உடலில் ஏற்றக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த உணவு வகை. மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.